ஹலோ, வணக்கம். நெப்போலியன் சார் வந்து அவங்களுடைய பையனுடைய திருமணத்தை ரொம்ப அழகாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல திருமணத்துக்கு நல்வாழ்த்துக்கள் தனுஷ் தம்பிக்கு சொல்லிக்கிடுவோம். இதில் இந்த திருமணம் நடக்கணுமா, நடக்க வேண்டாமா, இது தேவையா அப்படின்னு பல விமர்சனங்களை பலவிதமாக ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க மீடியாக்களில். ஏன் உங்களுக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது? அவங்க அவங்க வந்து அவங்க மனப்பூர்வமாக அந்த பொண்ணு சம்மதிச்சிருக்கு, அவங்களுக்கு தேவை, அவங்க நடத்திக்கிட்டாங்க, நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்திட்டு போங்களேன். நல்லா அவங்க இதில் வந்து நெப்போலியன் சாருடைய பணத்தையும் ஆடம்பரத்தையும் செலவு மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு தந்தையின் உள்ளார்ந்த அன்பு அதில் வெளிப்பட்டுச்சு. உண்மையான கண்ணீர் சிந்து அந்த தந்தை கண்ணீர் சிந்தும் போது அந்த அன்பு வெளிப்பட்டுச்சு. அது யாருக்கும் தெரியலையா, புரியலையா? அந்த பொண்ணு மன ரீதியாக சம்மதிச்சிருக்கிறாங்க, அவங்க முடிச்சிருக்கிறாங்க. இதில் உள்ளார்ந்த விஷயங்களை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, ஏதாவது இருக்கும் பார்ப்பாங்க. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதுக்கு ஏற்கனவே விடை கொடுத்துட்டாங்க தனுஷ் தம்பி அவர்கள், நெப்போலியன் சார் பையன். இனி எதுக்கு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க பார்த்துட்டு போட்டோம், அவங்க லைஃப் அவங்க வாழ்க்கை. நான் கேட்குறேன், எத்தனை பேருக்கு நல்லா நல்லா இருக்கிற ஆண்கள், எல்லா ஆண்களையும் நான் சொல்லலை, அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்கிற ஒரு ஆண் எல்லா விதத்துலேயும் பெண்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் எல்லா நிறைவையும் கொடுத்துட்றாங்களா? உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பண ரீதியாகவும் கொடுத்துட்றாங்கன்னா கிடையவே கிடையாது. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஒரு சில ஆண்கள் மட்டும்தான் அப்படி இருக்கிறாங்க. பல ஆண்கள் வந்து அது இல்லை. எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு வந்து தெருவில் நிற்கிது தெரியுமா? கணவன் கூட இருந்தும் கூட எல்லா விதத்துலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அதில் ஒருத்தி தான் நாங்களும், சரிங்களா? அந்த மாதிரி நான்லாம் நினச்சது உண்டு, இப்படி நல்லா இருக்கிற ஒரு ஆணை கல்யாணம் முடிச்சதை விட ஒரு குறைவுள்ளவங்களை கல்யாணம் முடித்து அவங்களுக்கும் நம்ம கடைசி வரைக்கும் ஒரு வாழ்க்கை துணையாகவும் அவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் இருந்திருப்பாங்களே, நம்ம தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு எத்தனை நாளாக வருத்தப்பட்டது உண்டு. எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கிறவங்களால எல்லாம் செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, சரிங்களா? இது நான் எல்லாரையும் குறை சொல்லலை, ஒரு சிலரை மட்டும் தான் சொல்கிறேன். அதனால் எல்லாரையும் குறை சொல்லணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. எத்தனையோ ஆண்கள் வந்து குடும்பத்துக்காக பிள்ளைங்களுக்காக உழைக்க தான் செய்கிறாங்க, மனைவிக்காக உழைக்க தான் செய்கிறாங்க, சின்ன சின்ன சந்தோஷங்கள்லேருந்து எல்லாத்தையும் செய்ய தான் செய்கிறாங்க. ஆனால் அது எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? அதை யோசிச்சு பாருங்கன்னு தான் சொல்கிறேன். அதனால் தனுஷ் சார் அவர்கள், தனுஷ் தம்பிக்கு வந்து நெப்போலியன் சார் அவர்கள் திருமணம் முடிச்சு வச்சுருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டும், வாழ்த்துங்க மனதார, அவ்வளோதான். நல்லா இருக்கட்டுமே. இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன இது? உள்ளார்ந்த விஷயங்களை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரியுமா என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுங்க வாய் இருக்குதுங்கிறதுக்காக. ஒரு தந்தை ஒரு தாய் அவங்க அவங்க எண்ணம் வந்து நிறைவேறி இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய மருமகளுடைய இந்த என்ன சொல்கிறது, விருப்பத்தின்படி தான் நடந்திருக்கு. அதனால் ஒன்றும் தவறு இல்லை. யாரையும் கட்டாயப்படுத்தி யாரும் முடிக்கலை, சரிங்களா? அதனால் அவங்க வாழ்ந்துட்டு போட்டும், வாழ்த்துவோம். அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு போட்டுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க? நெப்போலியன் சார் அவர்களுக்கும் அவங்களுடைய பையனுடைய திருமணத்துக்கும் ஒரு வாழ்த்துக்களுடன் பாய்.